மிருக வதைகள் நிறைய பேர் மாமிச உணவு உண்றாங்க, அது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. இப்போ ஒரு மிருகத்தை கொல்றாங்க அப்படின்னா அச்சோச்சோ அதை கொல்லாதீங்க, அது பாவம், அதுவுமே ஒரு உயிரினம் தானே, அது ஏன் கொல்றீங்க அப்படின்னு தோணுது. இன்னொரு பக்கம் யோசிச்சு பார்த்தா அது விதிப்படி தானே நடக்குது, கடவுள் அதை இன்னைக்கு கொல்லணும்னு தீர்மானிச்சிருக்காரு, அதனால விதிப்படி அது மனிதன் மூலமாவோ இல்லை ஏதோ ஒரு செயல் மூலமாவோ அது எனக்கு இன்னைக்கு இறக்கணும், அது மனிதன் மூலமா நடந்தாலும் அது விதிப்படி நடக்குது, அதுக்கே மனிதன் வந்து அவன் வந்து பாவம் பண்றான்னு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ற கேள்வி எனக்குள்ள வருது.
இதுல எது பாவம் எது பாவம் இல்லைன்றது நம்ம குறிப்பிட முடியாது. ஏன்னா ஒரு உயிர்னால்தான் இன்னொரு உயிர் வாழுது. ஒரு பொருள் இன்னொரு பொருளோட இணையும் பொழுதுதான் இன்னொரு பொருள் உற்பத்தி ஆகுது. அப்போ ஒன்று அழிந்துதான் இன்னொன்னு உருவாகுது. அப்படிதான் வந்து இந்த உலகமே படைக்கப்பட்டிருக்கு. அதனால இதை பாவ கணக்குல நம்ம எடுத்துக்க கூடாது. நம்ம மனதை பொறுத்து இருக்கு, இரக்க குணத்தை பொறுத்து இருக்கு. நீங்க இதை கொல்லக்கூடாதுன்னு நினைச்சுன்னா அது நல்லது. ஆனா நம்ம வந்து கொல்லாத இன்னைக்கு உலகத்துல இருக்க முடியுமா? கொசு நம்மளை கடிக்குது அப்படின்னா நம்ம அடிச்சுதானே ஆகுறோம். அப்ப நம்ம உயிர் எத்தனையோ கொல்றோமே, வீட்டுக்குள்ள எறும்பு வந்துருச்சு, அப்ப நம்ம வளர விடுறோமா? அதை நம்ம வந்து என்ன பண்றோம்? அதுல மருந்து போட்டு அதை நம்ம வந்து சுத்தப்படுத்துறோம். இப்படிதான் வந்து நடக்குது. எல்லா உயிர்களும் உயிர் வாழுகிற இடத்துலதான் நம்ம மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். காடுகள் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கலாம், வாழ்ந்துட்டு இருக்க முடியுமா? அப்ப வீடு கட்ட முடியாது, எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? ஒன்னு அழிதுதான் இன்னொன்னு உருவாகுதுங்கிறது தான் உண்மையான நிலை. இதுல இருந்து மாற்றம் இல்லை. எல்லா உயிர்களுமே அப்படிதான் இருக்கு. இப்போ வந்து சிங்கம் இருக்கு, இல்ல புலி இருக்கு, அது இறைச்சி தான் சாப்பிடுது. அப்ப வந்து அது புல்லுலாம் சாப்பிட்றது இல்ல. அதுக்காக ஒரு உயிரை கொன்னுதான் அந்த உயிரை ஏற்படுத்திக்குது. மனிதனும் அதே போலதான். மனிதனுக்கு ஆறாவது அறிவு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம், எதை சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாதுன்றத நம்ம தீர்மானிக்கணும். இந்த உயிரினங்களை கொன்று நம்ம அதை சாப்பிடும்போது அதனுடைய தன்மைகள் நமக்கு ஏற்படும். ஆனா சில பேர் ரொம்ப கடினமா உழைக்கிறாங்க, அவங்க சாப்பிட்டுதான்ற ஒரு கட்டாயத்துக்கு ஆளாவார். ஏன்னா அவங்களால எனர்ஜி வந்து ஃபில் பண்ண முடியாது. ஒரு காலத்துல வந்து வேதங்களை படிப்பவங்க வந்து இந்த இறைச்சிகளை உண்ணக்கூடாதுன்னு சட்டம் விதிக்கப்பட்டது. அது வந்து நாணிகளுக்கானதும் கூடாது. நாணிகள்லாம் இறைச்சிகள் சாப்பிடக்கூடாது ஒரு விதி பயனா வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனைகள் மட்டுமல்ல, அவங்களுக்கு வந்து உணர்ச்சிகள் வந்து ஏற்படாம இருக்கணுன்றதுக்காக தான் அதை ஏற்படுறாங்க. அப்ப நம்ம இறைச்சியோ நல்லா உணவுகள் சாப்பிடணும், உணர்ச்சிகள் ஏற்படலைன்னா நம்ம இல்லறத்துல எப்படி நம்ம வாழ முடியும்? அப்ப இல்லறத்திற்கு இப்படிப்பட்ட உணவுகள் வந்து தேவைப்படுதுன்னு மருத்துவ ரீதியாகவே மனத்தத்துவ ரீதியாகவே சொல்றாங்க. என்னென்ன உணவுகள் சாப்பிட்டா நம்ம உணர்ச்சிகள் வரும். அப்போ ஒரு கணவனும் மனைவியும் உணர்ச்சி பூர்வமா இருந்தா தானே அந்த இல்லறங்கள் சிறக்கும். ஒரு ஆண் உணர்ச்சிகள் இல்லாம இல்ல பெண் உணர்ச்சிகள் இல்லாம இருந்தாலும் அது வந்து அந்த தாம்பத்தியம் சிறப்பாக இருக்காது இல்லையா? அப்போ இந்த இறைச்சிகள் சாப்பிட்றதுனால உணர்ச்சிகள் அதிகரிக்குது அப்படிங்கிற, ஆனா அதை நம்ம அளவுகளா எடுத்துக்கணும். அதுக்காக நம்ம சாப்பிடணுன்ற அவசியமே இல்லை, சாப்பிடக்கூடாதுன்ற அவசியம் இல்லை. நீங்க தான் அதை தீர்மானம் செய்யணும்.
ஆன்மீக ரீதியாக முன்னேற்றம் அடைவதற்கு இது எந்த வழியில் உதவும்? இறைச்சியாக கடைபிடிக்கலாமா இல்லை முழுவதுமாக வெஜிடேரியன் ஃபுட்டை கடைபிடிக்கலாமா?
ரொம்ப அருமையான கேள்வி கேட்டீங்க. இன்னைக்கு வந்து ஆன்மீகங்கிறது எல்லோருக்கும் தேவை. ஒரு காலத்துல ஞானிகளுக்கு மட்டுமே ஆன்மீகமா இருந்தது, இல்லறவாசிகளுக்கு ஆன்மீகமா எல்லாமே இருந்தது. இன்னைக்கு அனைவருக்கும் இந்த ஆன்மீகம்ங்கிறது அவசியம். ஏன்னா தியானம் செய்தாதான் உங்க மனசு வந்து ஒருநிலைப்படும். அப்ப ஒருநிலைப்படும் பொழுது உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். இதனால உங்களுக்கு வந்து ஆன்மீகத்துல நாட்டம் ஏற்படும். ரெண்டாவது வாழ்க்கை முறைகளுக்கும் நாட்டம் ஏற்படும். இரண்டுத்தையும் சமமா, இல்லறத்தையும் ஆன்மீகத்தையும் சமமா இருந்துதான் நம்ம வந்து இந்த வாழ்க்கை பயணத்தை நம்ம செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய உடல் உழைப்புக்கேற்றாற் போல அந்த இறைச்சிகளை நீங்க சாப்பிடணும். இதை வந்து ஒரு பெருசா எடுத்துக்க வேணாம். இறைச்சிகள் சாப்பிட்றவங்கலாம் வந்து ஆன்மீகத்தை அடையலையானா அது தப்பு. அப்போ இறைச்சிகளே சாப்பிடாதவங்க வந்து ஆன்மீகத்தை உடனடியாக கிடைச்சிருமானா அதுவும் தப்பு. இறைச்சி சாப்பிடாதவர்கள் வந்து தவம் செய்யணும். இறைச்சி சாப்பிட்றவங்க வந்து தவம் செய்தாலும் அது கைகூடும். கடைசி சூழ்நிலையில நமக்கு வந்து அந்த இறைச்சி வந்து நமக்கு தேவைப்படாது. ஒரு உயர்ந்த நிலைன்னா அவங்களுக்கு வந்து அந்த பற்றற்ற நிலை ஏற்படும். இந்த இறைச்சிகள் சாப்பிடணுன்ற எண்ணமும் ஏற்படாது, அவங்களுக்கு அவசியமே இல்லை. எல்லா உணவுகளும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.